Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி வந்து நான் தைக்கணும்னு நினைக்கிறேன்க்கா, ஆனால் என்னால் முடிய மாட்டேங்குது. ஒரு 2 நாள் தைக்கிறேன், ஒரு 3 நாள் வந்து விட்டுறேன், அப்புறம் திரும்ப 2 நாள் தைக்கிறேன், இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. நான் டெய்லி வந்து சுறுசுறுப்பாக தைக்கணும் அப்படின்னா நான் என்ன மாதிரி வந்து பிளான் பண்ணணும், எப்படி வந்து தைக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து கண்டிப்பாக வந்து டெய்லியுமே சுறுசுறுப்பாக தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நேற்று வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னன்னா நான் ஆரியும் வீட்டில் வச்சு போடுறேன்க்கா, தச்சும் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு வந்து டைம் வந்து மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, உங்களை மாதிரி நானுமே ரெண்டையுமே சேர்த்து பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஆரி போடுற டைம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 நாளாக தான் ஆகும். அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கான ப்ளவுஸ் வந்து அதிகமாயிட்டே போகுது, பெண்டிங் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அப்போ தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னால் வந்து ரெண்டையுமே ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கறக்காக கொஞ்ச நாள் பண்ணும்போது அது தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ப்ளவுஸ் வந்து அதிகமாக பெண்டிங் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எல்லா கஸ்டமரும் கேட்கும்போது என்னால் ஆரியுமே கரெக்டாக போட முடியல, டைம் கொடுக்க முடியல, அதே மாதிரி ப்ளவுஸுமே என்னால் கரெக்டாக கொடுக்க முடியல. அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஆரி போட்டு வீட்டில இருந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தைக்க தெரியாது, ஆனால் ஆரி மட்டும் போட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கொடுத்துட்டோம்னா போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி 2 பேரை வந்து நான் வந்து வச்சிருக்கேன். அவங்க 2 பேர்கிட்ட வந்து எனக்கு ஆர்டர் வரும்போது கொடுத்துருவேன். அவங்க தான் வந்து அந்த டிசைனுக்கு என்ன ரேட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து நான் எக்ஸ்ட்ரா எந்த அமௌண்ட்டுமே வாங்குறது இல்லை கஸ்டமர்ட்டேருந்து. நான் தைக்கிற அமௌண்ட் மட்டும் தான் வாங்குறேன். ஒரு சிலர் வந்து அவங்க கிட்ட வந்து இப்போ ஒரு 500 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க ஒரு பிளவுஸ்ல அப்படின்னா, கஸ்டமர்கிட்ட 600 வாங்குறவங்களும் இருப்பாங்க. அது வந்து நம்ம விருப்பம் தான், நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கணும்னா வாங்கிக்கலாம். நான் வந்து அப்படி வாங்குறது இல்லை. கஸ்டமர்கிட்ட வந்து நீங்க அந்த அமௌண்ட்டுக்கு வந்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆரிக்கு எவ்வளவு, அப்புறம் தைக்கிறதுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத தனித்தனியாக சொல்லிடுவேன். அப்படிதான் வந்து நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டையுமே மேனேஜ் பண்ண முடியல, எனக்கு ப்ளவுஸுமே நிறைய வந்ததுனால. உங்களுக்கு வந்து அப்படி ப்ளவுஸ் அதிகமாக வர்ற டைம் வந்து நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ணது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஆரி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களையுமே வந்து கொஞ்சம் வந்து டச்சில் இருங்க. அப்போனா தான் உங்களுக்கு அவசரமாக ஒரு ப்ளவுஸ் வேணும்னா கூட நீங்கள் வந்து அவங்ககிட்ட கொடுத்து நம்ம பண்ணி வாங்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து ப்ளவுஸே ஆர்டர் வரலக்கா, அதாவது தைக்கிறதுக்கு ஆர்டர் இல்லை, அதனால நான் ஆரி பண்ணுறேன் அப்படின்னா ஓகே. ஆனால் ரெண்டையும் ஹேண்டில் பண்ணது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அந்த மாதிரி பண்ணுங்க. இதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். வீடியோவில் சொன்னேன் அப்படின்னா எல்லாருக்குமே யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். இன்னொன்று வந்து ஒரு சில விஷயங்களை வந்து டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வேற மாதிரி இருந்திருப்போம். இப்போ வந்து நான் ஒரு தொழில் வீட்டில இருந்து பண்றேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்மளோட ஒர்க்கே வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். வீட்டில் இருக்கிற வேலையும் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்க ஒரு தொழிலையும் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம டைம் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். இன்னொன்று, எந்தெந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இப்போ வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பகல் பொழுதுல தச்சு பழகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஒரு சிலருக்கு வந்து பகல் பொழுதுல எனக்கு வேலை அதிகமாக இருக்குக்கா, நைட்டு தான் யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நைட் டைம் வந்து எனக்கு தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அப்படியுமே தைங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லி வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைரி எடுத்து, இந்த பழக்கம் வந்து ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லா வீடியோலுமே, ஒரு டைரி எடுத்து டெய்லி என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத எழுதி பழகுங்க. அப்போனா தான் இதுக்கு அடுத்து இந்த வேலை இருக்குது, இதுக்கு அடுத்து இந்த வேலை இருக்குது, நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வரும். இன்னொன்று, ஒரு சில விஷயத்த வந்து திடீர்னு நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து 2 நாள் தைக்கிறேன்க்கா உங்கள் வீடியோ பார்த்துட்டு 3வது நாள் என்னால் தைக்க முடியலன்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அடுத்து 4வது நாள் தைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பழக்கத்தை நம்ம கொண்டு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஒரு வேலையாகவே தெரியாது. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க வந்து இவ்வளோ நாள் வந்து வீட்டில் இருந்து நான் வந்து வீட்டில் வந்து வீட்டு வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தேங்க்கா, திடீர்னு வந்து எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டம், அதனால நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு போகிறவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவங்க வீட்டில் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தெரியாது இவ்வளோ வேலை இருக்கும், இப்படி டைம் மேனேஜ் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் போக போக என்ன வந்து பழகிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுமே வந்து தொழிலை வந்து நீங்கள் ஒரு இடத்துல வெளியில போய் வேலைக்கு போனால் நம்ம எப்படி வந்து கரெக்டாக இருப்போமோ அந்த மாதிரி தான் டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிக்க பழகுங்க. இதுக்கு வந்து எனக்கு நேரம் இல்லை, இல்லை வந்து இல்லைக்கா எனக்கு வந்து நான் தைக்கணும்னு நினச்சிதாங்க எல்லாம் நைட்டு வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன், ஆனால் காலையில் வேற ஏதாவது வேலை வந்துடுது, நான் அந்த மாதிரி பார்க்குற மாதிரி ஆயிடுது, அப்புறம் என்ன போட்டு தைச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, இது எல்லாமே வந்து ஒரு விஷயத்த வந்து தொடங்கும் போது 1000 தடங்கள் வரதான் செய்யும். அதையும் மிஞ்சி நம்ம வந்து அந்த வேலையை பார்க்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு வருமானம் வருது, நம்ம வந்து சும்மா யாருக்கும் தச்சு கொடுக்கறது இல்லை, நமக்கு ஒரு வருமானம் கிடைக்குது, வீட்டில இருந்து வீட்டையும் பார்த்துட்டு நம்ம குழந்தைங்களையும் பார்த்துட்டு நம்மளால ஒரு வேலை பார்த்து நம்மளால சம்பாதிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு தொழில், நல்ல தொழில் வந்து உங்களுக்கு கத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை வந்து நீங்க அடுத்த ஸ்டெப் கொண்டு போது கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்களே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ வந்து தையி உன்னால முடியும் அப்படின்னு. ஒரு சிலர் வீட்டில் வந்து அதை கண்டுக்கவே மாட்டாங்க, அது ஒரு விஷயமாவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எப்படி இருந்தாலுமே வந்து நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, நம்ம வந்து யாரையும் நம்பி இல்லை. இன்னொன்று, நம்ம என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்மளால இந்த தொழில் மூலியமா நம்மளால வெளியில வர முடியும், நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை வந்து நம்ம கையில நம்ம சம்பாதிக்கும் போது தான் அது வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் பழக்கமும் இது மூலியமா கத்துக்கலாம். நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து டெய்லரிங் தொழில் கத்துக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, வீட்டுல ஹஸ்பண்டோட சம்பளம் ஃபுல்லா வந்து செலவாயிருதுக்கா வீட்டுக்கே, இது வந்து ஒரு சேவிங்ஸா நம்ம வந்து ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் சீட்டு போடலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் தொழில் பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர். இன்னொன்று என்ன அப்படின்னா, நானுமே அந்த மாதிரி தான் யோசிச்சேன். நமக்கு வந்து வருமானம் ஃபுல்லாவே செலவாகுது, ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்கு சேவிங்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் போக போக தான் தெரிஞ்சுது நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியும் இதுல, நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இதுல நிறைய சம்பாதிக்கலாம், வெளியில போய் சம்பாதிக்கிறதை விட இது ஜாஸ்தியாவே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு வந்துச்சு. ஒன்றும் இல்லை, நீங்களே வந்து ஒரு மாசத்துக்கு உங்க பிளவுஸ் எத்தனை வருது, நீங்க வந்து இப்பதாக்கா நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா கூட மாசம் மாசம் வந்து எழுதி பழகுங்க. எனக்கு இவ்வளோ ரூபாய் இந்த மாசம் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டுல வந்து வீட்டு வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம், நம்ம கையில வருமானமே கிடையாது, நம்ம ஒரு சின்ன விஷயம் வாங்கணும்னா கூட நம்ம ஹஸ்பண்டை தான் கேட்கணும். ஆனா இப்ப நம்ம கையில இவ்வளவு ரூபாய் இருக்கு அப்படிங்கறத ஒரு நம்பிக்கை வரும்ல.
அது கொடுக்குற நம்பிக்கை வந்து வேற எதாலையும் நம்மளால கொடுக்க முடியாது. அதனால நீங்க வந்து ஒரு தொழில் உங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுல மிஷின் இருக்கு அப்படின்னா கூட இப்ப தாங்க நான் பழகியிருக்கேன், எனக்கு அடுத்தவங்ககிட்ட வந்து தச்சு கொடுக்க கொஞ்சம் பயமா இருக்கு. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தைக்கிறதுக்கு ஓகேக்கா, ஆனா வெளியில வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, எதுவும் சொல்லிடுவாங்களோ, நான் அவங்க பிளவுஸை வந்து வம்பாக்கிடுவேனோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து இந்த தொழிலை கத்துக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. அந்த மிஷின்ல உட்காந்து பெடல் பண்ண கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்ப நீங்க வந்து ஒரு பிளவுஸை உங்களுக்கே தைக்கிற அளவுக்கு ட்ரெயின் ஆயிருக்கீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு கண்டிப்பா உங்களால தைக்க முடியும். நீங்களே வந்து உங்களை வந்து இல்ல முடியாது, எனக்கு இது வராது அப்படின்னு யோசிக்காம தைரியமா வந்து தச்சு பழகுங்க. ஒரு தொழில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஏற்ற இறக்கம் ரெண்டுமே இருக்கும். இதுல வந்து நமக்கு கையில நஷ்டம் எதுவும் வராது. ஆனா கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்குறது அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக நம்ம வந்து எல்லா கஸ்டமரும் திட்டுவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நம்ம வந்து ஒரு சில சின்ன சின்ன தப்பு நடக்கும்போது தான் நமக்கு அதுல இருந்து ஒரு விஷயம் வந்து நம்ம கத்துக்க முடியும். இப்ப இருக்க பெரிய டெய்லர்ஸ் எல்லாருமே வந்து முதல்ல தைக்கும் போது நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கியிருப்பாங்க, நிறைய வந்து பிளவுஸ் வந்து சொதப்பியிருப்பாங்க, அந்த மாதிரி நடக்கலாம் நடந்திருக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக் வர தப்பு இல்லை, அதை நம்ம சரி பண்ணி கொடுக்க மட்டும் கத்துக்கிட்டோம்னா போதும், நம்மளால வந்து இந்த தொழிலை சர்வே பண்ண முடியும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு 10 பேருக்கு தைக்கிறீங்க அப்படின்னா அதுல 8 பேருக்கு நம்ம கரெக்டா தைச்சிருவோம். ஒரு 2 பேர் தான் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அதை பார்த்து பயப்படாம நீங்க உங்க தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு போறதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு பிளவுஸ் அப்படிங்கும்போது பிளவுஸ் மட்டும் வராது, சாரி ஃபால்ஸ் அடிக்கிறது, சாரி முந்தி அடிக்கிறது அப்படிலாம் கனெக்ட் பண்ணும்போது ஒரு பிளவுஸ் நீங்க தச்சாலே மினிமம் வந்து ஒரு 300 ரூபாயில இருந்து ஒரு 350 வரைக்கும் நம்மளால சம்பாதிக்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, மினிமம் வந்து ஒரு நாளைக்கு வீட்டுல இருந்து நீங்க தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் கண்டிப்பா வந்து உங்க டைம் ஒதுக்குனா மட்டும்தான் இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாயில இருந்து ஒரு 1000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க பிளவுஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்க. நான் வந்து 110 ரூபா வந்து நார்மல் பிளவுஸ்க்கு, அதாவது லைனிங் இல்லாம நார்மல் சாதா பிளவுஸ்க்கு 110 ரூபா வாங்குறேன். 220 ரூபா வந்து லைனிங் இல்லாம அவங்க லைனிங் வாங்கி கொடுத்து நான் வந்து லைனிங் பிளவுஸ்க்கு வாங்குறேன். லைனிங் கொடுத்தாங்க அப்படின்னா 270 ரூபா. லைனிங் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது 270 ரூபா. இதுதான் நிறைய பேர் வந்து என்ன கொஸ்டின் இந்த கொஸ்டின் கேட்குறீங்க. அதே மாதிரி மேக்ஸிக்கு வந்து நெக் டிசைனை பொறுத்து ஒவ்வொரு டிசைன் வந்து மாறும். அதில் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாம் சேர்த்து வரும்போது ஒரு 350லேருந்து ஒரு 400 450 வரைக்கும் நான் வாங்குறேன். இது வந்து எல்லா ஏரியாலையும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எப்படி வந்து நம்ம வந்து டெய்லரிங்க்கு வந்து காசு வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறத பக்கத்தில் இருக்கிற வீட்டில இருந்து தைக்கிறவங்க எவ்வளோ வாங்குறாங்களோ அதுலேருந்து ஒரு 10 ரூபா முன்ன பின்ன வாங்கிக்கலாம். மற்றபடிக்கு நீங்கள் வந்து நான் வாங்குற மாதிரி தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எங்கள் ஏரியாவில் வந்து நான் வாங்குறது கம்மி. நீங்கள் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னா இதை விட கம்மியாக தான் வாங்க முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் எவ்வளோ ரூபாய் வாங்குறீங்க அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். டெய்லி வந்து எந்திக்கும் போதே நான் இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட எந்திங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து அந்த ப்ளவுஸை வந்து முடிக்க முடியும். நம்ம கையில் தான் இருக்குது. இன்னொருத்தங்க வந்து நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது. இவங்க வந்து எனக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணலக்கா, வீட்டில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க, இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரீசன். நம்ம வந்து ஒரு விஷயம் நினச்சி இந்த விஷயம் நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து பண்ண முடியும். அது நம்ம கையில தான் இருக்குது. நீங்கள் ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற காசை நம்ம யார்ட்டையும் கொண்டு போய் கொடுக்க போகிறதில்ல. நமக்கான வருமானத்தை நம்ம தான் வந்து பெருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். உண்மையிலே வந்து டெய்லி வந்து ஒரு நோட் எழுதுகிற பழக்கம் வந்து கொண்டு வாங்க. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிங்க. ஃபோன் பார்த்தாலும் சரி, இல்லை டிவி பார்த்துட்டேனாலும் தைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் விருப்பம் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டைம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது, எந்த டைமில் வந்து தைச்சா எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு 10 மணிலேருந்து 3:30 வரைக்கும் நான் தைக்கிறேன். அந்த டைமில் வந்து என்னால் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். கட் பண்ணுறது மட்டும் நைட்டு வந்து கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸாக கட் பண்ணி தாக்கா நான் தைப்பேன் அப்படிங்கிறவங்க அது உங்கள் விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொத்தமாக கட் பண்ணிட்டீங்கன்னா தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அப்படி ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து அது ஒரு மாற்றம் இருக்கும். கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து என்ன மாதிரியே வந்து நைட்டு கட் பண்ணி வைக்கிறேன்க்கா, காலையில் தைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து எனக்கு யாரும் அதை சொல்லிக் கொடுக்கல, நானே பழகுனது தான். எப்படி ஸ்பீடாக தைக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயமா வந்து கற்றுக்கிட்டது தான். நம்ம வந்து நைட்டு கட் பண்ணி வச்சோன்னா காலையில் கொஞ்சம் தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் உங்கள்கிட்ட மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்தந்த நாள் உள்ள ப்ளவுஸை அந்தந்த நாள் தைக்க முடியும். நம்ம டெய்லி நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னா நம்ம மனசு தான் அதுக்கு காரணம். நீங்கள் தைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் உங்களை நம்புங்க, கண்டிப்பாக உங்களால் தைக்க முடியும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து டெய்லி தைக்கிறதை எப்படி போடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அந்த வீடியோவுமே நான் வந்து டெய்லி வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.